கன்னியாகுமரி நாகர்கோவில் அருகே பாசி படர்ந்து காணப்பட்ட அரசு பள்ளிக்கூட கட்டிடத்தை புனரமைத்து வர்ணம் தீட்டிய இளைஞர்களுக்கு அப்பகுதி மக்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.
ஈத்தாமொழி அருகாமையில் உள்ள பூச்சி விளாகம் பகுதியில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் கட்டிடம் வர்ணம் இழந்து பாசி படர்ந்த நிலையில் காணப்பட்டது. இதனால் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிக்கு வரும் மாணவ மாணவிகள் சிரமமடையும் சூழல் ஏற்பட்டது. இதனை அறிந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த இளைஞர்கள் இருபதுக்கும் மேற்பட்டோர் தாங்கள் சேமித்து வைத்த ஒரு லட்சம் ரூபாய்க்கும் மேலான பணத்தை செலவிட்டு பூச்சி விளாகம் அரசு தொடக்கப் பள்ளியை புனரமைத்துள்ளனர். இதனை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுந்தரவதனம் பார்வையிட்டு திறந்து வைத்தார்.
எங்களால் முடிஞ்ச உதவிகளை நாங்கள் இந்த டிஸ்ட்ரிக்ட் பண்ணிகிட்ருக்கோம். பூச்சி வளாகம் கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து ரொம்ப பெயிண்டிங் இல்லாமல் ரொம்ப பாசி பிடிச்சி பாழடைஞ்ச பில்டிங் மாதிரி இருந்துச்சு. ஸோ இதுக்கு நாங்கள் எஸ்டிமேட் வந்து ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் போட்டிருந்தோம். ஆனால் இப்போ அது அமௌண்ட் டோட்டலாக வந்து ஒன் லேக் ஃபைவ் தௌசண்ட் ஆயிருக்கு. இது எல்லாமே கம்ப்ளீட்டாக நாங்கள் பசங்க ஆர்ட் பண்ணுற எல்லா பசங்களையும் கேதர் பண்ணி கம்ப்ளீட்டாக நாங்களே தான் பண்ணோம்.
ஸ்கூலு ஒரு மாதிரி இருட்டாக அழுக்காக உள்ள இருந்து இந்த ஸ்கூல் பிடிக்கல. அப்போது நாங்கள் ஒரு நாள் இங்கே வரமோச்சில் பெயிண்ட் அடித்து கலர்ஃபுல்லாக இருந்து அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இளைஞர்களின் இந்த செயலுக்கு அந்த பகுதி மக்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.